கோவையில் மேற்கு மலை தொடர்ச்சி சார்ந்த வனப்பகுதிகளில் பல்லுயிர் பராமரிப்பு மற்றும் சூழலமைப்பு மேலாண்மை குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கம் கோவை கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது கோவை கவுண்டபாளையம் பகுதியில் உள்ள கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதுநிலை அறிவியல் விலங்கியல் மற்றும் ஆய்வுத்துறை வனவிலங்கு உயிரியல் துறை ஆகியன கொல்கத்தா இந்திய விலங்கியல் ஆய்வகத்துடன் இணைந்து நடத்தும் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை என்னும் தலைப்பிலான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கத்தின் தொடக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மாரப்ப கவுண்டர் ஆறுசாமி கலையரங்கத்தில் நடைபெற்றது இந்த கருத்தரங்கத்தின் சிறப்பு விருந்தினராக சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான அமைச்சகத்தின் கோயம்புத்தூர் மாநில வன சேவைக்கான மத்திய அகாடமியின் தலைமை வன பாதுகாவலர் மற்றும் முதல்வர் திருநாவுக்கரசு பங்கேற்றார் அவரது முறையில் மேற்கு தொடர்ச்சி மலையின் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மைக்கு பெரும் சவாலாக கட்டடங்கள் பெருக்கம் அமைகிறது வனவிலங்குகள் செல்லும் வழித்தடங்களில் கட்டடங்களை கட்டுவதால் மனித விலங்கு மோதல் ஏற்படுவதுடன் விலங்குகளுக்கான உணவு நீர் ஆகியவை கிடைப்பதில் சிக்கல் ஏற்படுகிறது என்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை நூற்று அறுபது வகையான அந்நிய கலை செடிகள் ஆக்கிரமித்துள்ளன என்றும் அதனால் நம்முடைய மண் சார்ந்த தாவரங்கள் பெரும் அழிவிற்கு உள்ளாகின்றன என்றும் குறிப்பிட்டார் மேற்கு தொடர்ச்சி மலையின் பள்ளுயிர் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசின் கொள்கைகளும் தன்னார்வ அமைப்புகளின் துணையும் மட்டும் போதாது என்றும் பொதுமக்களும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் இந்த கருத்தரங்கத்தில் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமையுரையாற்றினார் தொடர்ந்து கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரிக்கும் சென்னை பாம்பு பூங்கா அறக்கட்டளைக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது கருத்தரங்கு துவக்க விழாவில் சென்னை பாம்பு பூங்கா அறக்கட்டளையின் நிர்வாகத் தலைவர் முனைவர் எஸ் பால்ராஜ் கேரள வன ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர் முனைவர் பி எஸ் ஈசா மத்திய பிரதேச மாநில முன்னாள் தலைமை வன பாதுகாவலர் முனைவர் திலீப் குமார் ஆகியோர் கருத்தரங்க நோக்க உரையாற்றினர் துவக்க விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சங்கீதா விலங்கியல் துறையின் பேராசிரியர் முனைவர் ராஜா விலங்கியல் துறை இணை பேராசிரியர் முனைவர் பினுகுமாரி மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது